தனுசு ராசினர். தனுசு ராசினருக்கு மூலம் நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் ஒன்றாம் பாதங்கள் அடங்கியது தனுசு ராசி. தனுசு ராசியில் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு பிரகஸ்பதி கிரகமாகிய குரு பகவான் வீட்டில் ஜனனமாவதால் சிறு வயதிலிருந்தே கல்வி ஞானம் கொண்டவர்களாகவும் நல்ல சகவாசங்களையும் நீதி, நேர்மை, பண்பு ஆகிய நல்ல ஒழுக்கங்களை கொண்டவர்களாகவும் வளர ஆரம்பிப்பார்கள். தெய்வ வழிபாடுகள், ஆச்சார அனுஷ்டானங்கள், பெரியவர்களிடம் பக்தி விசுவாசங்களுடன் கூடியவர்களாக இருப்பார்கள். தனக்கு சமமாகவும் உயர் அந்தஸ்து, பதவி, செல்வாக்கு படைத்தவர்களிடம் நட்பை கொள்வார்கள். உயர்ந்த மனிதர்களுடைய நட்புறவு இருக்கும். கீழோரிடம் வெறுப்பை கொள்வார்கள். அதிகமாக வெளியே சுற்றும் பழக்கம் இருக்கலாம் தனுசு ராசினருக்கு. வில்லும் அம்பும் போல வார்த்தைகள் அம்பு போல இருக்கும். சாதுவாக இருப்பார்கள். வாயை திறந்தால் அம்பு போல வார்த்தைகள் வரும். பேசும் வார்த்தைகளில் பலவித அர்த்தங்கள் இருக்கும். தங்களது கல்வி, அறிவு, திறமைகளில் உயர் பதவியை அரசாங்கத்தில் பெறுவார்கள். அதிகாரங்களுடனும் அந்தஸ்துடனும் இருப்பார்கள். பிறருடைய குற்றங்களை, குணங்களை வெகு எளிதில் கண்டுகொள்வார்கள். யாராவது சிறு தவறு செய்தால் கூட பொறுக்க மாட்டார்கள். குரு சம்பந்தப்பட்டவர் என்பதால் பிறருக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார். தனுசு ராசி பெண்களாக இருந்தால் கணவருக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார். ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு உபதேசம் செய்து கொண்டே இருப்பார். குரு சம்பந்தப்பட்டவர்கள் ஆசிரியர் தொழிலில் இருக்கலாம். உபதேசம் செய்யும் தொழில் ஆசிரியர் தொழில். சிலர் வக்கீல் தொழிலுக்கு செல்லலாம். சிலர் பேங்க் ஒர்க் செய்யலாம். தங்களது கல்வி, அறிவு, திறமைகளால் உயர் பதவியை அரசாங்கத்தில் பெறுவர். அதிகாரங்களுடனும் அந்தஸ்துடனும் இருப்பார்கள். பிறருடைய குற்றங்களை, குணங்களை வெகு எளிதில் கண்டுகொள்வு கண்டுகொண்டு அவர்களை அட்வைஸ், அறிவுரை சொல்லிக்கொண்டே இருப்பர். திருடுபவர்கள், கொலை செய்பவர்களை வெகு சுலபமாக கண்டுபிடித்து விடுவர். நடுத்தர வயதை அடையும் சமயம் சில சிரமங்களை அனுபவிக்க நேரிடும். பிந்திய வயதில் அபார கீர்த்திகளுடனும் சன்மானங்களுடனும் சந்தோஷ சுகங்களுடனும் செல்வங்களுடனும் செல்வாக்குடனும் பூமி வீடு போன்ற சொத்துக்களுடன் வண்டி வாகனங்களுடன் குடும்பத்தில் சகல சௌபாகியத்துடன் ஆனந்தமாக வாழ்வார்கள். எண்பது ஆண்டுகளுக்கு மேல் வாழ்வார்கள். ஆயுள் பாவம். சூரியன் நட்பு, சந்திரன் சமம், செவ்வாய் நட்பு, புதன் சமம், குரு ஆட்சி, சுக்கிரன் நட்பு, சனி சமம், ராகு நட்பு, கேது நட்பு. ஆக குரு பகவானுக்கான ஆட்சி வீடுகள் தனுசு ராசி, மீன ராசி. உச்சமடையும் இடம் கடக ராசி. குரு நீச்சமடையும் இடம் மகர ராசி. மகர ராசியில் குரு நீச்சம் அடைந்தவர்கள் கட்டாயம் கோவிலுக்கு சென்று ஆலங்குடி குரு பகவான் கோவில் இல்லாவிட்டால் அண்ணா நகர் அருகிலுள்ள பாடி வல்லீஸ்வரர் கோவிலுக்கு சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொள்ளலாம். குரு பார்வை இல்லாமல் திருமணம் நடைபெறாது. குரு பார்வை அனுகிரகம் இல்லாமல் புத்திர பாக்கியம் கிடைக்காது. குருவின் அனுகிரகம் இல்லாமல் கையில் காசு பணம் தங்காது, புழங்காது. பேங்க் சம்பந்தப்பட்டவர்களுக்கு பேங்க் வேலைக்கு குரு சாதகமாக இருக்க வேண்டும். குரு என்றாலே அருள் தன்மை. குருமார்கள் காலேஜ் ப்ரொஃபஸர், டீச்சிங் போன்ற மிக உயர்ந்த துறைகளில் இருப்பார்கள். குரு சாதகம் இல்லாதவர்கள் குரு காயத்ரியை சொல்லுங்கள். வியாழக்கிழமைகளில் நவ கிரகத்தில் உள்ள குரு பகவானை ஒன்பது முறை சுற்றி வந்து குருவுக்கு ஒரு நெய் தீபம், தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள், சாமந்திப்பு கொடுங்கள். திருமணமாகாத பெண்கள் நவ கிரகத்தில் உள்ள குருவை வழிபட்டால் திருமணம் நடைபெறும். யாருக்கு லக்னத்துக்கோ ஆறாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் குரு இருக்கிறாரோ அவர்களுக்கு சுகர் கட்டாயம் இருக்கும். குரு பாதிப்படைந்தவர்கள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள், நன்மைகள் பெருகும்.